இனிமையான மாலை பொழுதினிலே தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சித்துறையினுடைய சார்பாக பி.எஸ்.பாலிகா நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு இங்கே இப்பொழுது தொடங்க இருக்கின்றது. இந்த நம்முடைய ஆவண காப்பகத்தை பொறுத்தளவிலே இந்த அறையை நாம் ஓரளவு செப்பனிட்டோம், இன்னும் சரியாக செப்பனிடலை. இதில் நடக்கின்ற முதல் நிகழ்வாக இந்த நம்முடைய எழுத்தாளர் மற்றும் உதவி பதிப்பாசிரியர் தமிழ்நாடு ஆவண காப்பகத்தின் வரலாற்று ஆராய்ச்சியினுடைய சேர்ந்த நம்முடைய டாக்டர் வெண்ணிலா அவர்கள் இந்த புதுப்பிக்கப்பட்ட இந்த அரங்கிலே தங்களுடைய சொற்பொழிவினை இன்று ஆற்றுவதற்காக இருக்கின்றார்கள். இந்த சொற்பொழிவுக்கு நன்றி உரையாற்ற இங்கே அமர்ந்திருக்கின்ற துணை ஆணையர் அவர்களையும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மற்ற அலுவலர்களையும் நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்முடைய எழுத்தாளர் வெண்ணிலா அவர்களை பற்றி இங்கே பணிபுரிகின்ற அனைவருக்குமே நன்றாக தெரியும். எல்லாருமே உங்களுடைய புத்தகங்களை எல்லாம் அதிகமாக படிச்சிருப்பீங்க. அவர் பல்வேறு புதினங்களை எழுதியிருக்காரு, கவிதை தொகுப்பு எழுதியிருக்கிறாரு. இப்போ சமீபத்தில் நீரதிகாரம் அப்படிங்கிற ஒரு ஆனந்த விகடனில் நம்முடைய பெரியார் பற்றி பென்னிக்குக் அணை கட்டிய விவரத்தை பற்றி 2 வால்யூம்களாக 2 தொகுதிகளாக மிகப்பெரிய ஒரு ஆவண தொகுப்பாக ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார். அது எல்லாரிடமே மிகுந்த பாராட்டப்பட்ட ஒன்று. நான் கூட உங்களை அதாவது அதை படிக்காதவங்களாக இருந்தாலும் படிங்க, ஏன்னா அதனுடைய ஆவண தொகுப்பு என்பது ஒரு வரலாற்றை படிப்படியாக நடந்த அத்தனை விஷயங்களை வச்சு மிக சிறப்பாக எழுதப்பட்ட ஒரு நூல். அவங்க இங்கே உங்களுக்கு உரையாற்றுவதற்காக இங்கே இருக்கின்றார்கள். டாபிக் என்னமா? டாபிக் வந்து அதான இந்த பெரிய அந்த இது ஒரு பெரிய ஒரு சிக்கலான சவாலான ஒரு செய்தி. ஏன்னா அந்த பெரியார் அணை திட்ட ஆவணங்கள் சேகரிப்பை முன்வைத்து எழுத்தாளரும் ஆவணங்களும் என்ற இந்த தலைப்பிலே உங்களுக்கெல்லாம் உரையாற்ற இருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் சேகரித்த தகவல் என்னென்ன, எங்கெல்லாம் அதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சேகரித்தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள அந்த ஆவணங்களை சேகரிப்பு என்பது மிகவும் கடினமான ஒன்று. சிலது மதுரையில் இருந்திருக்கும், சிலது சென்னையில் இருக்கும், இன்னும் சில ஆவணங்கள் அதெல்லாம் பெரியார் சம்மந்தப்பட்ட ஆவணங்களாக இருக்கும். பெரியார் சம்மந்தப்பட்ட ஆவணங்களாக இருக்கும். சில இடங்களில் அவங்க கேரளா போய் அங்கெல்லாம் அந்த ஆவணங்களை சேகரிக்கும் நிலை ஏற்பட்டிருக்குது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையாக அதை வைத்து மிக சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு கதையை எழுதியுள்ளார்கள்.
உங்கள் முன்னே இந்த இன்று அவர்கள் என்ன அந்த ஆவணங்களை எல்லாம் எப்படி அவர்கள் சேகரித்தார்கள், அதை தொகுத்தார் என்பதை பற்றி மிக விளக்கமாகவும் விரிவாகவும் உங்களுக்கு முன்னே அவர்கள் உரையாற்ற உள்ளார்கள். இது எல்லாமே நமக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பு. ஏன்னா புத்தகத்தை படிப்பதை விட அந்த புத்தகத்தை எழுதுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று தெரிந்து கொள்வது மிக மிக ஒரு நல்ல விஷயம். நம்ம வந்து ஒரு 100 பக்கமோ 150 பக்கத்தை படிக்கிறதுக்கே கஷ்டப்படுறோம் ஒரு புத்தகத்தை. ஆனால் அந்த புத்தகம் 100 பக்கத்தை வந்து அவங்க எழுதி அதுக்கு எத்தனை தடவை ப்ரூஃப் ரீடிங் பண்ணி அதை திரும்ப திரும்ப ரீடைப் பண்ணி அது ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை. ஒரு புத்தகத்தை எழுதி முடிப்பது என்பது ஒரு பெரிய வேலை. அதிலும் பல ஆதாரங்களை சும்மா கதை எழுதுறத விட அந்த ஆதாரங்களை சேகரித்து ஒரு புத்தகமாக கொண்டு வருவது என்பது இன்னும் மிக கடினமான வேலை. அந்த வேலையை அவர்கள் எப்படி செய்தார்கள், அதையெல்லாம் வந்து அவர்களுடைய பட்ட அனுபவங்களை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெளிவாக இங்கே பேச இருக்கின்றார்கள். உங்களை கூட நிறையா பேர் இங்கே எழுத்தாளர் இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் கூட ஒரு உதாரணமாக நீங்கள் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு நீங்களும் கூட உங்களுடைய எழுத்துத்துறையிலே புதிதாக இருந்தாலும் கூட பல சாதனை செய்வதற்கு இது போன்ற அனுபவம் வாய்ந்த ஒரு நல்ல வரலாற்று ஆராய்ச்சியாளருடைய உரை என்பது மிக முக்கியமான ஒன்று. எனவே இங்கே உங்கள் முன்பு அவர்கள் இங்கே உரையாற்ற இருக்கின்றார்கள். இந்த உரையினை நீங்கள் அனைவருமே மிகுந்த கவனமுடன் கேட்டுக்கொண்டு இந்த அரிய சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டு இங்கே வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இங்கே என்னுடைய அருமை நண்பர் லட்சுமணன் அவர்கள், அவர் வந்து இந்து சமய அறநிலைத்துறையிலே அவர்கள் இணை ஆணையராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர் நல்ல இலக்கிய ஆர்வலர். இங்கே தற்சமயமாக என்னை பார்க்க வந்தார். அவங்களுடைய அலுவலகத்திற்கு ஒரு ஆவணம் தேவை என்று. இப்படி ஒரு சொற்பொழிவு நடக்கிறது என்று கேட்டவுடன் அவர் நான் இருந்து கேட்டு போறேன் அப்படின்னு கேட்டு போனார். அவரை பொறுத்தளவில் தஞ்சாவூரில் இருக்கின்ற பல்வேறு கோயில்களை எல்லாம் வந்து புனருத்தாரணம் பண்ணி உப்பிலியப்பன் கோயில், நாச்சியார் கோயில் போன்ற மிகப்பெரிய கோயில்களுக்கெல்லாம் வந்து ஒரு உயிர் கொடுத்து அதையெல்லாம் இந்த அளவுக்கு அந்த கோயிலெலாம் ஒரு பெருமையாக இருக்குதுன்னா அதுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு காரணம். தற்பொழுது அவர் இணை ஆணையராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவரும் இந்த விழாவை சொன்னோன்னே நாடுல கலந்துக்கிற சார் சொன்னார். ஸோ அவரை உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கின்றேன். ஏன்னா அது முதல்ல நான் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா அவருக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா இந்து சமய அறநிலைத்துறையிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அந்த துறை நன்றாக இருக்க வேண்டும், அங்கே இருக்கின்ற கோயில்கள்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு பல்வேறு கோயில்களிலே அவர் பணிபுரிந்து அந்த பணிபுரிந்த கோயில்களிலெல்லாம் ஒரு சிறப்பு முத்திரை பதித்த என்னுடைய அருமையான நண்பர். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.